நீங்கள் அதிமுக ஆட்சியில் நடந்த கொலையை தடயங்கள், சாட்சிகள், குற்றப்பத்திரிகை, எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர் ஒன்றுமே முழுமையான குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கான ஆதாரங்களை விட்டு வைக்கல. கொலையாளி கொலை நடந்த இடத்துல ஒரு செல்போன் டவர் அவன் போலி பேரில் வாங்கியிருக்கான். அந்த சிம்மை கழட்டி வீசிட்டு போயிட்டான். அது கொலை நடந்த இடத்துல ஒரு மணி நேரம் காமிக்குது. அப்போது அந்த கொலையாளிக்கு அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் ஆதரவு இல்லாமல் அவன் ஒரு மணி நேரம் அங்கே இருந்திருக்க மாட்டான், தப்பி ஓடி இருப்பான். இப்போ இந்த கொலை மிக சாதாரணமான ஆட்கள் யாரை செய்ய முடியாது, சாதாரண நபர் கிடையாது. எப்பவுமே ரிவால்வார் கையில் வச்சிருக்கிறவர். சார், ரிவால்வாரில் பிஸ்டல், ரிவால்வார்னா ஒவ்வொரு அமுத்துக்கும் ஒரு குண்டு தான் வரும். பிஸ்டல் பட்டன் அமுத்துனா அது புறம் துப்பிடும். அதுக்கு மேலே மேகசின். நான் புலிகளோடு பல ஆண்டு காலம் வாழ்ந்தவன். பிஸ்டல்னா மேகசின் துப்பாக்கி உரையோடு 12 குண்டு இருக்கும். ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா ஸ்ப்ரே ஆயிரும் 12 குண்டும். ரிவால்வார் ஒவ்வொரு சுற்றி சுற்றி வரும், அடிக்கும். அவர் எப்போ பிஸ்டல் வச்சுருப்பார். பல ஆயிரம் கோடி வர்த்தகம் பண்ணக்கூடிய ஆள் யார்?